Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் திருநெல்வேலி பதிகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். மருந்தவை மந்திர மறுமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் என்று தொடங்குகிற பாடல். முதலில் இறைவனின் திருநாமத்தை சிந்தனை செய்ய வேண்டும். அந்த நாமம் மருந்தாக இருந்து நமது நோயை தீர்க்க வல்லது, மந்திரமாக விளங்கி நமது அச்சத்தை போக்க வல்லது, மறுமையில் நற்கதி தரக்கூடியது என்று முதல் இரு வரிகளில் பதிவிடும் ஞானசம்பந்த பெருமான் அடுத்த இரு வரிகளில் அங்குள்ள இயற்கையை வர்ணிக்கிறார். கொன்றை மரங்கள் இப்போது பூத்துக் குலுங்கும் காலம், எங்கு பார்த்தாலும் பார்க்கலாம். பொன்னிற பூக்களை உதிர்க்கக்கூடியது. பசுமையான அழகிய செருந்தி மரங்கள் இருக்கும் திருநெல்வேலியில் இருக்கின்ற செல்வரே அருட்செல்வரே என்கிறார். இந்த பதிகத்தின் எட்டாவது பாடலில் முந்திமா விலங்கல் அன்று எடுத்தவன் முடிகள் தோள் நெறி தரவே என்ன என்று நமக்கு புரிந்திருக்கும். ராவணனை குறிப்பிடுகிறார். எட்டாவது பாடல் ஞானசம்பந்த பெருமான் எப்போதும் ராவணனை குறிப்பிடுவது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பதிகங்களில் நாம் அறிந்து கொள்ளலாம். ராவணனின் தலைகளும் தோள்களும் நெறியும் வண்ணம் சிறந்த மலர் போன்ற திருவடியின் ஒரு விரல் நக நுனியை ஊன்றி வருத்தினார் அப்படின்னு சொல்றாரு. கடைசி இரண்டு வரிகளில் கந்தமார் தருபொழில் மந்திகள் பாய்தர மது திவலை சிந்து பூந்துறை கமழ் திருநெல்வேலி உரை செல்வர்தாமேங்கிறாரு. இயற்கையை மறுபடியும் கடைசி இரண்டு வரிகளில் பாட்டின் இறுதி வரிகளில் விவரிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நாமும் இந்த பாடலை நமது ஓதுவார் மயிலை திரு சத்குருநாதன் ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
திருச்சிற்றம்பலம். மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர்கடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே பொருந்துதன் பூரவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூம் செருந்தி செம்பொன் மலரு திருநெல்வேலியூரை செல்வர்தாமே.
முந்தி மாவிலங்கல் அன்று எடுத்தவன் முடிகள் தோள் நெறிதரவே உந்தி மாமலரடி ஒரு விரல் ஊகிரு நுதியால் அடர்த்தாறு. கந்தமார்தரு பொழில் மந்திகள் பாய்தர மதுத்திவலை சிந்து பூந்துரை கமழ் திருநெல்வேலியுரை செல்வர் தாமே. திருச்சிற்றம்பலம்.